முடியாதா? காலமெல்லாம் இப்படிதான் இருக்க வேண்டுமா?
ஏமா கேட்குறேன்.
ஐயா
ஐயோ, உனக்கு இந்த நிலைமாமா பாவம்.
ஐயா,
இந்த நாட்டு இளவரசி கல்யாணம் பண்ணி இது போல் நோய் வந்துச்சாமா. எல்லாம் அந்த மந்திரவாதியால் தான், அவன் மண்ண வேலை தான் இதெல்லாம்.
ஆமாங்க.
பாவம் பாவம் இது போல ஆகி போச்சு. உங்க மாமனார் கூட உயிரோடு இல்லைம்மா, செத்துட்டாருமா.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா செத்துட்டாரு.
ஐயோ,
மகாராணி கூட செத்துட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ஆமா.
ஐயோ, என்ன?
அது மட்டும் கிடையாதும்மா, இளவரசர் அடிச்சு தேத்திட்டாங்க நாட்டில் எழுதிக்கின்னு.
அப்படியா?
ஆமா ஆமா. இளவரசி அம்மா கூட என்ன ஆச்சுன்னே தெரியல, எங்கிறாங்கன்னு தெரியல அவங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ஆமா. என்னை கூட அடிச்சு தேத்தி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு தான் நான் ஓடியாந்துட்டேன்.
ஐயோ
நான் உங்களை காப்பாற்றலான்னு தான் வந்தேன் நான். சரி பரவாயில்ல. அந்த மந்த ஆமாம், அவங்க அண்ணன் எங்கம்மா?
ஐயா, எங்க அண்ணனை இதே எடுத்து இருன்னு சொல்லிட்டு போனேன், வந்து பார்த்தா ஆளை காணுங்க.
ஐயோ சரி, அந்த ஆள் நான் எங்கன்னா தேடின்னு வரேன். இதெல்லாம் நம்ம போய் அவனை எதுவும் பண்ண முடியாது. அவங்ககிட்ட மந்திரக்கோள் ஒன்று இருக்குது, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இது மாதிரி அம்மா நாள் இங்குது, நீ அங்கே இரு, போய் உங்க அண்ணனை நான் கூட்டின்னு வரேன். போ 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 போ.
சரிங்க ஐயா.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும். பணத்துக்காக மனுஷன் அங்கே கழுத்தில் ஆடுறான் பாரு, அவன் ஆடி முடிச்சு இறங்கி வந்தால் அப்புறம் தாண்டா சோறு. பணத்துக்காக மனுஷன் அங்கே கழுத்தில் ஆடுறான் பாரு, அவன் ஆடி முடிச்சு இறங்கி வந்தால் அப்புறம் தாண்டா சோறு. இங்க அம்மாவை பாரு, ஐயாவை கேளு, ஆளு கொஞ்சம் கொடுப்பாங்க. ஓடி ஓடி உழைக்கணும். ரைட் ரைட், போலாம் போலாம் போலாமா, போலாம் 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 போலாம். Right right right. குங்குமச்சிலையே குடும்பத்தின் விளக்கே, குலமகளே வருக. குங்குமச்சிலையே குடும்பத்தின் விளக்கே, குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கையர் கண்ணி திருமகளே வருக. வாழும் நாடும் நலம் பெற வீடும் வளம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரியும், ரைட் ரைட், போலாம் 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 போலாம். ஆறுகடை ஆறுகடை ஆறுகடை, வேலூர் வேலூர், வந்தாச்சு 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 வந்தாச்சு.
ஆமா, ஆரக்காடு தான், ஆரக்காடு.
சேயார் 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 சேயார்.
ஆ சரி.
போலூரம் செத்துப்பட்டா தென்னை மேலே.
ஆமா, போலூரான் சேர்த்துட்டான் தின்ன மேல. சூப்பர்ரா டே. பைத்தியத்துக்கு தான் வித விதமா வருது எல்லாமே.
ஏ பைத்தியம் பைத்தியம்.
நான் தான்டா பைத்தியம், நான் தான் பைத்தியம்.
ஜின்ஜினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமாட, ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடி விட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, அங்க அழுகிறேன் அழுகிறேன் அழுகு வல்லே.
சூப்பரா. டேய் டேய் டேய், அட என்னடா
துன்ப வரும் வேலையிலே சிரிங்க, அங்கே சொல்லி வச்சா வள்ளுவரும் சரிங்க. துன்ப வரும் வேலையிலே சிரிங்க, அங்கே சொல்லி வச்சா வள்ளுவரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் ராஜுகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. இங்கே கீழ்ப்புறத்தில் இனிப்பு, மேல்புறத்தில் கசப்பு. பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகிறேன்.
டேய் டேய், நான் பசிக்குதா? சாப்பாடு வேணுமா?
ஏ டே டே, ஆமா நீ இங்கதான் இருக்கிறியா?
ஆ இல்லை, தோட்டத்தில் இருக்கிறேன் நான்.
நீ உன்னாங்க தேடிக்கிறாங்களே, உன்னாங்க தேடிக்கிறாங்களே.
இதா என்ன யாரா தேர்னது?
ஆமா, நீ சுத்தால சூத்து கட்டி வந்துட்டியம்மா நீ.
அது வெதவா கொஞ்சம் எதமா இருக்கட்டுமான்னு கைவுனா அது கூட சொல்லுறான் டீ காலையா.
ஏ பீடி பீடி குடியா, பீடி குடியா,
ஆ பீடியா அதை வாங்கிக்க, ஒரு கட்டாக வாங்கிக்க. நீ உனக்கு என்ன பீடி தானே?
பீடி குடி, பீடி குடி.
வா, என் பின்னாடியே வா, வாங்கி தரவா வா.
யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக?
ஆ
காதலே ஓ போ, காதலே வா வா.
ஆமா போ.
மரணம் என்னும் தூது வந்தது, வந்தது, மலரைத்தானே நான் நினைத்தது, அது சொர்க்கமாக மாறிவிட்டது.
டேய் பீடி ஓன் மாடா, என் பின்னாடியே வாடா, என் பின்னாடி வாடா, என் பின்னாடியே வா, பீடி வாங்கி தரேன் வா வா வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
ஏ பீடி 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 பீடி.
அண்ணா, நீங்க எங்க இருக்கிறீங்களோ, எப்படி இருக்கிறீங்களோ அண்ணா, உங்களை நான் எப்போ இது நான் பார்க்க போறேன்னு தெரியலையே.
செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டு. கனிமொழி, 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 என்னம்மா நடந்தது?
அண்ணா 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 அண்ணா, எனக்கு இரு பார்வை போயிடுச்சு அண்ணா.
என்னம்மா? ஐயோ, எப்படி அம்மா பார்வை போய்விட்டது?
ஒரு பாவி மந்திரவாதி வந்து எனக்கு சாபம் கொடுத்தா, நான் உன்னுடைய ஆசைக்கு நான் இணங்கலன்னு.
ஐயா,
அண்ணா
நாம் இருவரும் எப்படி தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, இதற்கு விடுமை காலமே கிடையாதா
என்ன செய்ய
அம்மா, ஐயோ இங்கே இருக்கிற நீ இராஜா.
இறைவா?
அண்ணா, யாருன்னு அந்த ஆளு?
எங்களை உயிரோடு விட்டுடு ஐயா. இப்போ
உன்னை காப்பாத்துதாம்மா வந்துக்கிறேன், காப்பாத்தா வந்துக்கிறேன்.
யாரு அந்த ஆளு?
அந்த கலா என்ன கூட ஆச்சு தேத்திட்டான் அந்த தேவடியா.
அந்த கலாவா?
இருந்துட்டியா நீ?
ஆமா ஆமா, அவளை தான் நீ.
என்ன
ஓ கலா கூப்பிட்டுக்காந்த நீ.
அது ஒரு நேரம்பா,
அவ என்ன அடிச்சு தேத்திட்டாவோ. உன் தலையில மை தாடும்போது நான் தான்பா
எனக்கே தெரியும்.
அட பாவி, என் காலத்து மை வச்சா மயக்கிடிங்க.
அந்த தேவடியா தான் தாட சொன்னா தாடி விட்டேன் நான்.
மை வச்சா என்ன மை அது?
ஆமா ஆமா, அது என்ன மை, நீ அஞ்சரை மைன்னு ஏதோ சொன்னாவோ.
மூளை காட்டு அஞ்சனம்.
அது என்ன மையோ அது. சரி விடு. இந்த கண்ணு கூட அந்த மந்திரவாதி தான் போயிட்டான் கம்நாட்டி வந்து சொன்னான்.
ஆமாண்ணா, அந்த பாவி தான்.
அங்கே வந்துட்டான், அரண்மனைக்கு வந்துட்டான் அவன். ஆமாம், அங்கே தாங்கிறாங்க ரெண்டு பேரும்.
அரண்மனைக்கு வந்துட்டேனா? அரண்மனைக்கு எங்களால போக முடியாது.
உங்களை காப்பாற்ற தான் வந்துக்கிறேன் நான். அவனை போய் நேரெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
என் மனைவி பார்க்கல.
சரி உங்கள் மனைவி தானே கண்டுபிடிச்சேன் நான். அம்மா நாலு இருக்கிறாங்க, எதுவுமே விட்டு வந்துக்கிறேன். வாங்க போகலாம் வாங்க.
இருக்கிறாங்களா?
போ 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 போ.
வாங்க வாங்க ஐயா, வா ஐயா.
அம்மா ஆண்டவா, அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர்களே, இந்த நல்ல நேரத்தில் எறையூர் கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் அண்ணன் ரகு அவர்கள் எங்கள் எறையூர் கிராமத்தைச் சேர்ந்த அண்ணன் சிவா அண்ணன் அவர்களை பாராட்டி 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அன்னார் அவர்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவா, அம்மா, தாயே,
ஆ எல்லாரும் இட்டு வந்துட்டுமா வந்துக்கிறாங்க பாரு. பாரு பாரு, உங்க வீட்டுக்காரர் வராரு பாரு. அதே பாரு, உங்க அண்ணன் வரான் பாரு.
என்னங்க என்னங்க உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்?
இதை பாருமா, உங்க அண்ணனை பாருமா.
அண்ணா, அண்ணா, எங்கடா போன? உன்னை எங்கடா தேடணும் தெரியுமா?
எங்கடா போன?
இதே இடத்துல இருன்னு சொல்லிட்டு போனேன். எங்கடா போனீங்க?
சாச்சி வா, சாச்சி வா, சாச்சி போடு. ஏ பீடி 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 பீடி. ஏ பாத்து கொடு, பாத்து கொடு.
சரி அதெல்லாம் விடுங்க.
அண்ணா யார் அந்த ஆளு ஊசி மாதிரி உட்காந்துக்கிறானா?
நம்மளாம் நல்லா ஒன்றா அந்த அம்மனை தான் வேண்டணும், வேற வழி கிடையாது.
தெரியல அண்ணா.
அம்மா, தாயே, எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை?
அது வந்தா தான் ஒரு வழி சொல்லும்.
எங்களை ஏமா இப்ப தண்டிக்கிற?
எங்கே உட்கார? வீட்டுக்கு வர வீட்டுக்கார உக்காரு.
நாங்க உனக்கு என்னம்மா குறை வச்சோம்? உன்னையே வணங்குகிறோமே. எங்களுக்கு எப்படியாவது நீதான் தாயே குணப்படுத்தணும் தாயே. அம்மா, ஓடக்கார மண் எடுத்து ஊருவம் செஞ்சு வச்சு ஊரையெல்லாம் சுற்றி வந்து ஓ முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, கருமாரி அம்மாவே.
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னொருவ செய்து வச்சு ஊரையெல்லாம் சுற்றி வந்து ஓ முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, கருமாரி அம்மாவே, அம்மாவே,
ஓடக்கார மண்ணெடுத்து ஊருவம் செஞ்சு வச்சேன், ஊரையெல்லாம் சுற்றி வந்து ஓ முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, கருமாரி அம்மாவே.
அம்மாவே.
நீ கல்லோ இல்ல கச்சிலையோ இந்த கலியுகத்தில் அம்மா தெய்வமானா.
கல்லோ கச்சிலையோ இந்த கலியுகத்தில் வந்த தெய்வமானாய்.
நீ கல்லோ இல்ல கச்சிலையோ இந்த கலியுகத்தில் அம்மா தெய்வமானா. கல்லாக மாறக்கூடாதா என் தாயே, நான் உன் கருவறையில் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா என் தாயே, கருவறையில் சேரக்கூடாதா?
ஓடக்கார மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சேன்
உடையெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் விழிச்சதுன்னு அம்மாவே, கருமாரி அம்மாவே.
ஓ முகத்தை நான் மலரா மலரெடுத்து பாதத்திலே நான் பூஜை செய்தேன்.
மலரா மலரெடுத்து உங்கள் பாதத்திலே நானும் பூஜை செய்வேன்.
நான் மலரா மலரெடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். மலராக மாறக்கூடாதா என் தாயே, நான் உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா என் தாயே, உங்கள் பாதத்திலே சேரக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவம் செஞ்சு வச்சேன். ஊரையெல்லாம் சுற்றி வந்து ஓ முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, கருமாரி அம்மாவே. அம்மா, எங்க நிலைமையை பாரும்மா. எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை, எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட தண்டனை. அம்மா, ஆலயத்தை தேடி உன்னை தேடி வந்திருக்கிறம்மா. எங்களை எல்லாம் நீதான் தாயை குணப்படுத்தணும். எங்களை எப்படியாவது நீதாம்மா குணப்படுத்தணும்.
அபிராமி,
அம்மா,
கலங்க வேண்டாம். உன் மனதிலே கலக்கம் வேண்டாம். இங்கு நடந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த அன்னை ஆதிபரா சக்திதான்.
நீங்களா?
உண்மைதான்.
என்னம்மா சொல்றீங்க?
நாங்க என்ன தவறமா செய்தோம்?
நீ என்னம்மா தவறு செய்த?
அபிராமி, நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை. அன்றொரு நேரத்திலே ராஜநாகம் என்றவன் என்னையே கோரி கடும் தவத்தில் இருந்தான்.
அவனின் தவத்தை மெச்சி அவனுக்கு காட்சியளித்தேன். அம்மா தாயே, ஆதிபரா சக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்று என்னையே கோரி தவத்தில் இருந்து நான் காட்சியளித்த உடனே, அம்மா தாயே, எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று என்னிடத்தில் உரைத்தான். நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும், இந்நாட்டிலே எந்த ஒரு குறையும் வரக்கூடாதென்று என்னிடத்திலே வரத்தை கேட்டான். அவன் உரைத்த பிரகாரமே அந்த வரத்தை நான் அளித்தேன். அது எப்பேற்பட்ட வரம் என்று தெரியுமா? என் கரத்திலே இருக்கக்கூடிய ஒரு பிரம்பிலிருந்து ஒரு மந்திரக்கோலை படைத்து அவன் கரத்தில் அளித்தேன். ஆனால் நாட்டு மக்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வான் என்று நினைத்தேன். ஆனால் நாட்டிலுள்ள அனைவருக்கும் அக்கிரமத்தை செய்து கொண்டு வந்திருக்கின்றான். விடுவேனா? விடமாட்டேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாதி, நான் மிரண்டு விட்டால் உதிரத்தை பார்க்காமல் விடமாட்டேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய ஆலயத்தை தேடி வந்திருக்கின்றாய். செல்லுங்கள், ராஜநாகத்தை சந்தித்து அந்த மந்திரக்கோலை தந்திரத்துடன் மீட்டி உங்கள் மீது வைத்துக் கொண்டால் உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து குறைகளும் நீங்கிவிடும்.
அப்படியா?
நான் உரைத்ததுபடியே செய்து முடியுங்கள். நான் வருகின்றேன்.
ஆகட்டும்மா. அந்த மந்திர கோலை கொண்டு வந்து அவங்க எல்லோரும் மேலே வச்சுமா.
நம்ம அரண்மனைக்கு போக முடியாது.
இல்லை இல்லை, நீ கவலைப்படாதீங்க, கோயிலே இருங்க. நம்ம மந்திர கோலை எடுக்க பார்க்குறேன் நான். ஏன்னா அவன் தான் சண்டை போட்டு அனுப்பிச்சிட்டான். இருக்கட்டம்மா, பீடி நான் வாங்கின்னு வந்துடுறேன், அவங்ககிட்ட கேட்டு வாங்கின்னு வந்துடுறேன்.
பீடி குடு, பீடி
நான் போய் மந்திர கோலை எடுக்க பார்க்குறேன்.
சரி ஐயா,
சரி
எடுக்க முடியலன்னா கூப்பிட்றேன், வந்துருங்க.
எப்படியாவது அந்த மந்திர கோலை எடுத்துட்டு வந்துருங்க.
வாங்க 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 வாங்க.
பீடியா, பீடி பீடி.
தர தர.
போயா சீமா,
இந்த திருமுகத்தை காணத்தானே
என்னடி அவன் மூஞ்சி பார்க்க இப்படி வச்சுக்கிறாள் இதுல.
நாம் வெளியே வந்தாவே அவர்களுக்கு ஆக மாட்டேன்.
மாமா.
கலா, கலா, இந்த சந்தோஷம் தான் காலம் முழுக்க இப்படியே இருக்க வேண்டாம். இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த கலாவுக்கு தொப்புள் தானே அழகு. இந்த தொப்புளுக்காக வாழக்கூடியவன் இந்த ராஜநாகம்.
உண்மையாவா?
உன்னுடைய கட்டான உடலை கண்டவுடன் என் கஜமஜங்கள் துடிக்கிறது. நீல வானம் நிலவுக்கு சொந்தம், கடல் நீர் அலைக்கு சொந்தம். இந்த கலா இந்த ராஜநாகத்துக்கு தானே சந்தோஷம். சந்தோஷம் கலா, உனக்கு எப்படி?
ஏன் மாமா மதுர வீரே, மனசுக்கு ஏத்த சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடிச்ச அரும்பு மீசக்காரன், இவர் அரும்பு மீசக்காரன்.
ஏ மாமா மதுர வீரே, ஏ மனசு கேட்ட சூரு, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரு, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரு.
ஏன் மாமா மதுர வீரே, மனசுக்கு ஏத்த சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடிச்ச அரும்பு மீசக்காரன். ஏ மாமா தோணலையா, ஆசை விட்டு போகலையா, அடவனத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள்ள தவிச்சேன்.
ஒரே கபலி ஏ மாமா மதுர வீரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரு, அருமை மீசக்காரு.
எடுக்கலான்னு பார்த்தா அந்த தேவடியா கூட வைக்கிறாங்க. ஆஹா, எப்படின்னா கட்டி பிடிச்சி சொல்லி வீசிடலாம்.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள ஒளிச்சு வச்சேன், நெஞ்சுக்குள்ள ஒளிச்சு வச்சேன். மனதுதையா போதாந்த ஒரு பரிசம், போதாந்த ஒரு நிமிஷம், காத்திருந்த பல வருஷம். ஏ மாமா, ஏ மாமா, தோணலையா, ஆசை விட்டு போகலையா, அட ஒன்னத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள் தவிச்சேன்.
தோணுது.
ஒரே கபலி ஏ மாமா மதுர வீரே, அந்த கரும்பு காட்டு
அடி தேவடியா கூடியா போறாங்களே. ஆஹா, எப்படியாவது இந்த முறை எடுத்து ஆகணும். ஆகட்டும்.
ஓடக்கார ஓரத்துல போதாந்த ஒரு நிமிஷம், காத்திருந்த பல வருஷம். ஓடக்கார ஓரத்துல போதாந்த ஒரு நிமிஷம், காத்திருந்த பல வருஷம். ஏ மாமா, ஏ மாமா, ஆசை என்ன போகலையா? அடவனத்தான் நினைச்சு உள்ளுக்குள்ள தவிச்சேன் தூங்காமலே.
ஏ மாமா மதுரை மீது ஏ கரும்பு காட்டுக்குள்ள விழுப்பு கைப்பிடித்த அருமை மீசக்காரன். அந்த கரும்பு காட்டுக்குள்ள விழுப்பு கைப்பிடித்த அருமை மீசக்காரன்.
ஆ!